மொளம் நெல்லு பயிர் முப்பது கேசம் தண்ணி கிணறு நிக்காமத்தான் தண்ணி நான் மத்தான் தண்ணி அரைச்சே நெல்லு பயிருமே கருகி போச்சு முக்கா மொழம் அன்னே முக்கா மொழம் அண்ணே முக்கா மொழம் முக்காம முப்பது கேசம் தன்னிக்கிணறு நிக்காமத்தான் தண்ணியாச்சே நான் இக்காமத்தான் தள்ளியாச்சே நெல்லு பயிருமே கருகி போச்சு முக்காமோளம் அண்ணே முக்காமோலாம் அண்ணே முக்காமோளோன் எல்லு போயிரு முப்பது கேசம் தண்ணி கிணறு தண்ணி இருக்கிற வருஷத்திலும் தக்காளிக்கு விளையில் கத்திரே கத்திரே வாங்கி சோழத்தை போட்டே இப்ப நான் கடன வாங்கி சோளத்தை போட்டே காலா காலத்து மழையில்லை முக்கா மொளம் முக்காமொழ முக்கா மொளம்

ஐட்டையளவு சை கட்டித்தானாகணும் அன்னை சாப்பிடும் போது சாப்பிடும் போது சங்கடமான நிலை இருந்தோ இப்படி சங்கடமான நிலை இருந்தோம் நம்ம சம்சாரி என்று தெரிந்தல முக்காமோனா முக்காமோனா முக்காமோனோ என்று பொயிறே கிணறு

சுப்பையா இல்ல சூப்பையா சூப்பையா அவன் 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 பேரு சூப்பராமே சூப்பராமே ஆமாமா உங்க உங்க பொட்டை புள்ள ஒரு புள்ள ஒன்னு தொட்டிக்கிற இன்னொரு குழந்தை இருக்கா அது பொம்பள புள்ள பொம்பள புள்ள ஆ ஆ அத அதாச்சு அதுவும் தப்பிக்கிட்டாங்க அடக்கு ஐயே என்ன என்ன குமார் என்னயா என்னயா புடிச்சறா ஆனா அது பேரு அருமையான பேரு என்ன பேரு லட்சுமி எல்லாத்துக்கும் பேர் அப்படிதான் ஆமாங்க உங்க உங்க பொண்டாட்டி பேரு சூப்பம்மா உங்க பேரு எங்க பேரு சூப்பு எர் ராணி ஆமா சரி அதுக்கு நான் கேட்க வந்தது என்ன நான் நான் கேட்க வந்தது என்னது எதுக்கு சரி இப்படி எல்லாம் இருக்கிறது ரைட்டு ஆஹ் பிள்ளைங்களுக்கு பசிக்குதானு கேக்குறீங்க ஆமா பிஸ்கெட்ட எடுத்து பசங்க வாங்கி போட்டு போனிங்க ஆமா ஆனா அதை பிள்ளைங்களுக்கு கொடுக்காம நீங்க சாப்பிட்டீங்கன்னு கொடுத்தேன்னு எங்கே கொடுத்தீங்க சாப்பிட்டியலாப்பா சாப்பிட்டியா சாப்பிட்டியா இல்லையா சாப்பிட்டியா இல்லையா சாப்பிட்டியா அப்போ எங்க இதுக்கு இதுக்கு எதுக்குமே வைத்தியம் பார்க்கல இதெல்லாம் ஏகப்பட்ட வைத்தியம் பார்த்தாச்சு என்ன வைத்தியம் பார்த்தியா ஓ பார்க்காத கோணாங்க போகாத ஆஸ்பத்திரி எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தாச்சு ஏன் கூட்டிட்டு போய் இதுல ஒண்ணு இல்லங்க கொஞ்சம் வேப்பலையை தடவினோம்னா போதும் உடனே தொடச்சு கொடுத்து வச்சிருவாங்க உள்ள என்ன பிடிச்சிட்டு ஆமா என்னென்ன மருந்த தடவினாலும் விஷ மருந்து வச்சுனாலும் கூட தொடச்சிட்டு உள்ளே வச்சிருவாங்க ஆமா என்ன பிடிச்சி சாப்பிடுறது எப்படி தெரியுமா இந்த அந்த கேப்புகளை தெரிஞ்சாத்தே எப்படி இந்த கேப்புகளை அதுக்குள்ள திணிக்கிறது எனக்கு சாப்பாடு சாப்பாடு அப்புறம் தண்ணி குடிக்கிறதுனா

ஏய் எப்படி எடுத்தாலும் இப்படி பண்ணிடுறாங்க செட் ஆகல செட் ஆகல ஆமா அருமையான உள்ள முடியல ஆமா ரொம்ப ஆனா போய் ஆஸ்பத்திரியில காமிச்சிட்டு இருந்தோம்ங்க டக்குனு டாக்டர் புடிச்சு இப்படி கையெல்லாம் புடிச்சு இழுத்துக்கிட்டே இருந்தாரு இப்போ எங்க பையன் பண்ண மாதிரி ஆமா சரி டக்குனு நர்சம்மா அவங்க கூப்பிட்டு வந்த உடனே நர்சம்மா இப்படி கையை புடிச்சு இழுத்துக்கிட்டே இருந்தாங்க டக்குனு நர்சம் இல்ல இப்படி கையை புடிச்சு இழுத்து பாப்புறமா இது செஞ்சிரலாம் ஈஸி தானே அப்படினுட்டு அப்படினா டாக்டர் இழுத்து டாக்டர் இழுத்து விட்டுட்டாரு சரி டப்புனு வச்சிட்டாரு

நீ பாத்தியா அண்ணா நீங்க பாத்தீங்களா நான் கொடுத்தங்க என்ன கொடுத்தீ நான் எல்லா எடுத்து எடுத்து கொடுத்துட்டே தான் இருப்பேன் हां சாப்பிற எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து ஆ பாத்தீங்களா எடுத்தத பார்த்தாராம் கொடுத்தத பார்க்கல ஆமா காணாம போனா ஆமா ஆமாங்க சரி ஆமா சரி சரி இனிமேலாச்சு இனிமேலாச்சு பாத்து பத்திரமா வளர்க்கறேன் ஆமா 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 சாப்பிடும் போது சரி சரிக்கட்டி ஆகணும் சாப்பிடும் போது சாப்பிடும் போது சாப்பிடும் போது லைட்டனையோ சரி கட்டி சங்கடமான நிலை இருந்தோம் ஏன் சம்சாரி இணைந்திருந்த உக்காமோலாம் அல்ல உட்காமோ வருக்கிறேன் పగడాడా <muchas>